வணக்கம். தமிழ்நாடு நலவாரியத்துல பதிவு செஞ்சு பல வருஷம் ஆயிருக்கலாம்.
ஆமா.
அப்போ கொடுத்த மொபைல் நம்பர் என்னன்னு ஞாபகம் இல்லாம இருக்கலாம், இல்லனா மொபைல் நம்பரே கொடுத்திருக்காம கூட இருக்கலாம்.
அதுதான் நிறைய பேரோட நிலைமை.
இப்போ திடீர்னு அரசு கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது, உங்க போட்டோவையும் கையெழுத்தையும் ஆன்லைன்ல அப்டேட் பண்ணுங்க, ஸ்மார்ட் கார்டு வாங்கிக்கோங்கன்னு. இந்த மெசேஜ் வராத பல பேருக்கு ஐயோ நமக்கு ஏன் வரல, நம்ம கார்டு கேன்சல் ஆயிடுமா அன்னு ஒரு பதட்டம்.
ஆமா, அந்த பயம் இருக்கு.
இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வை தான் நம்ம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். உங்க நலவாரிய அட்டையில தொலைஞ்சு போன மொபைல் நம்பரை இல்லனா புது நம்பரை எப்படி ஆன்லைன்லயே சுலபமா இணைக்கிறதுன்னு ஒரு யூடியூப் காணொலியை ஆதாரமா வச்சு அலச போறோம்.
சரி.
இது வெறும் டெக்னிக்கல் ஸ்டெப்ஸ் மட்டும் இல்ல, இதுக்கு பின்னால இருக்கிற பெரிய மாற்றம் என்னங்கறதையும் புரிஞ்சுக்க போறோம்.
ஆமா, முதல்ல இந்த சூழலை சரியா புரிஞ்சுக்கணும். கட்டுமானம், தையல், ஆட்டோ ஓட்டுறதுன்னு பல அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு கவசம் தான் இந்த நலவாரியங்கள்.
கரெக்ட்.
இப்போ அரசு எல்லாத்தையும் டிஜிட்டல் மயமாக்குற ஒரு பெரிய முயற்சியில இருக்கு. அதோட ஒரு பகுதி தான் இந்த ஸ்மார்ட் கார்டு திட்டம்.
பழைய பேப்பர் அட்டைக்கு பதிலா.
ஆமா, ஒரு நவீன அடையாள அட்டை. ஆனா இந்த முழு திட்டத்தோட ஆணி வேரே உங்க நலவாரிய பதிவோட உங்க மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கிறது தான்.
ஓ,
இது இல்லைன்னா நீங்க இந்த டிஜிட்டல் உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட மாதிரி. அதனால தான் இந்த மொபைல் நம்பர் அப்டேட் பண்ற விஷயம் இப்போ இவ்ளோ அவசரமான அவசியமான ஒண்ணா மாறி இருக்கு.
சரி, இங்கதான் எனக்கு முதல் கேள்வியே வருது. பல பேரு நான் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செஞ்சேன், அப்போ என்கிட்ட மொபைலே இல்ல, இப்போ என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. இது ஏன் இப்போ திடீர்னு இவ்ளோ பெரிய விஷயமா ஆச்சு? வெறும் ஸ்மார்ட் கார்டுக்கு மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் காரணங்கள் இருக்கா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸ்மார்ட் கார்டு ஒரு உடனடி காரணம்தான். ஆனா ஆழமான காரணம் என்னன்னா, அரசாங்கத்துக்கும் நலவாரிய உறுப்பினரான உங்களுக்கும் இடையிலான தகவல் தொடர்பு முறையே மொத்தமா மாறுது.
ஓகே, எப்படி மாறுது?
முன்னாடியெல்லாம் ஒரு அறிவிப்பு வந்தா யூனியன் ஆபீஸ் மூலமாவோ இல்ல நோட்டீஸ் போர்ட்லயோ.
ஆமா, இல்ல யாராவது சொல்லி கேட்டுதான் தெரியும்.
கரெக்ட். ஆனா இப்போ எஸ்எம்எஸ் தான் அதிகாரப்பூர்வமான தகவல் தொடர்பு மாதரம். ஆதாரம் சொல்ற மாதிரி யாருக்கெல்லாம் நம்பர் பதிவாயிருக்கோ அவங்களுக்கு போட்டோ அப்டேட் பண்ணுங்கன்னு மெசேஜ் போயிருக்கு.
அப்போ நம்பர் இல்லாதவங்களுக்கு?
அவங்களுக்கு இந்த தகவலே வந்திருக்காது. இது வெறும் ஒரு தகவல் இல்ல, இது உங்களுக்கான உரிமை. அந்த உரிமையை பெற இந்த மொபைல் நம்பர் தான் இப்போ நுழைவுச் சீட்டு.
அப்போ ரினியூவல் பண்றது, பொங்கல் பரிசு, பிள்ளைகளோட படிப்புக்கு உதவித்தொகை வாங்குறதுன்னு மத்த எல்லா விஷயத்துக்கும் இந்த நம்பர் அவசியமா?
ஆமா, நிச்சயமா. இதுதான் அந்த பெரிய மாற்றம். இனிமே நீங்க நலவாரியத்தோட இணையதளத்துல லாகின் பண்ணணும்னா, உங்க பாஸ்வேர்டை மறந்துட்டா அதை மாத்தணும்னா, உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கணும்னா, எல்லாத்துக்கும் உங்க பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும்.
ஓகே, ஓடிபியா?
ஆமா.
அந்த ஓடிபி தான் உங்களை உள்ளேயே விடும். சிம்பிளா சொல்லணும்னா அந்த மொபைல் சிம் கார்டு தான் உங்க நலவாரிய கணக்கோட டிஜிட்டல் சாவி.
டிஜிட்டல் சாவியா?
ஆமா, அந்த சாவி தொலைஞ்சு போனா இல்ல உங்ககிட்ட இல்லைன்னா உங்க கணக்கு இருந்தும் அதை உங்களால பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு வந்துடுவீங்க.
ஆஹா, ஓகே, இப்போதான் இதோட முழு முக்கியத்துவம் புரியுது. டிஜிட்டல் சாவின்னு சொன்னீங்க பாருங்க, அது ரொம்ப கரெக்ட். சரி, இப்போ அந்த சாவி தொலைஞ்சு போனவங்க இல்ல சாவி இல்லாதவங்க என்ன பண்றது? ஆதாரம் சொல்றபடி இதுக்கு ஒரு வழி இருக்கு, அதுவும் ரொம்ப சுலபமான வழின்னு சொல்றாங்க. அது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இங்கதான் டெக்னாலஜி நமக்கு உதவுது. முதல்ல தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளம்.
அதோட முகவரி என்ன?
tnuwb.tn.gov.in இந்த சைட்டுக்கு போகணும்.
சரி.
இந்த சைட் சில நாள் வேலை செய்யாம இருந்துச்சுன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனா ஆதாரம் தெளிவா சொல்லுது இப்போ அது முழுமையா இயங்குதுன்னு. அதனால தைரியமா முயற்சி பண்ணலாம்.
சரி, வெப்சைட்டுக்குள்ள போயாச்சு. அங்க ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கும். நாம எங்க போகணும்?
முகப்பு பக்கத்திலேயே லாகின், அதாவது உள்நுழை அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும்.
ஓகே.
அதை கிளிக் பண்ணா யூசர் ஐடி, பாஸ்வேர்ட் கேட்கிற ஒரு பக்கம் வரும். நம்ம கிட்ட தான் பாஸ்வேர்டே இல்லையே.
ஆமா.
அதனால அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா சின்னதா மொபைல் எண் தொலைந்து விட்டது அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும்.
லாஸ்ட் மொபைல் நம்பரா?
ஆமா, இதுதான் நமக்கான ரகசிய வழி. நிறைய பேர் இதை கவனிக்கிறது இல்ல. ஆனா இதுதான் தொலைஞ்சு போன நம்பரை மாத்துறதுக்கான நுழைவாயில்.
ஓகே, அந்த மொபைல் எண் தொலைந்து விட்டது ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் அடுத்தது என்ன?
அதை கிளிக் பண்ண உடனே மொபைல் அமெண்ட்மெண்ட்னு ஒரு பக்கம் வரும்.
சரி.
அங்க ஒரே ஒரு கேள்விதான் கேட்கும், உங்க நலவாரிய பதிவு என்னன்னு.
ஒரு நிமிஷம், இங்க தான் நிறைய பேர் குழம்புவாங்க. அந்த பக்கம் பயனர் ஐடி, அதாவது யூசர் ஐடி அப்படின்னு கேக்குது.
ஆமா.
ஆனா நம்ம நலவாரிய அட்டையிலயோ பதிவு எண், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு தான் இருக்கு. இது ரெண்டும் ஒண்ணுதானா இல்ல வேற வேறயா? இங்க தான் நிறைய பேர் முயற்சியை கைவிட்டுருவாங்க.
நீங்க சரியா ஒரு முக்கியமான பாயிண்ட் பிடிச்சிங்க. ஆதாரம் இத ரொம்ப தெளிவா சொல்லுது. உங்க பயனர் ஐடிங்கிறது வேற எதுவும் இல்ல, உங்க நலவாரிய அட்டையில இருக்கிற அந்த பதிவு எண் தான்.
டிஎன்க்கு அப்புறம் வர்ற அந்த நம்பரா?
அதேதான். இது நீங்க குழப்பிக்கவே தேவையில்ல. ஒருவேளை உங்ககிட்ட அந்த அட்டையே தொலைஞ்சு போய் பதிவெண்ணே தெரியலன்னாலும் கவலைப்பட வேண்டாம்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. அதே லாகின் பக்கத்துல உங்கள் பதிவெண்ணை அறிந்து கொள்ள அப்படின்னு ஒரு ஆப்ஷனும் இருக்கு. அதை பயன்படுத்தி உங்க ஆதார் நம்பரை வச்சு உங்க பதிவெண்ணை முதல்ல கண்டுபிடிச்சுக்கலாம்.
சூப்பர். அப்போ நம்ம கிட்ட பதிவு எண் இருக்கு, அத அந்த பெட்டியில டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தாச்சு. அடுத்த ஸ்கிரீன்ல என்ன வரும்?
சப்மிட் கொடுத்ததும் மொபைல் எண்ணை மாற்றுதல் அப்படின்னு ஒரு பக்கம் திறக்கும். Change of mobile number.
Okay.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க முன்னாடியே ஒரு நம்பர் கொடுத்திருந்தா அந்த பழைய நம்பரோட கடைசி 4 டிஜிட் அங்க காட்டும்.
ஒருவேளை நான் நம்பரே கொடுக்கலனா?
அந்த இடம் காலியா இருக்கும். அதுக்கு கீழே புதிய மொபைல் எண் அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். இங்க தான் நீங்க இப்ப பயன்படுத்துற உங்க கையில இருக்கிற புது நம்பரை டைப் பண்ணணும்.
சரி.
ஆனா இங்க ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கு.
நிபந்தனையா? என்னது? நான் எந்த முறை வேணா கொடுக்க முடியாதா?
முடியாது. இங்க தான் அரசாங்கத்தோட ஒரு பெரிய கொள்கை மாற்றம் வெளிப்படுது.
அப்படியா?
இந்த முழு சிஸ்டமும் ஆதார் மேல தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆதார் தான் இப்போ அடையாளத்துக்கான ஒரே ஆதாரம்.
ஓ, அப்ப ஆதார் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க உங்க ஆதார் கார்டோட எந்த மொபைல் நம்பரை இணைச்சிருக்கீங்களோ அந்த நம்பரை மட்டும்தான் இங்க கொடுக்க முடியும்.
அப்போ ஏன் மனைவி நம்பரையோ பிள்ளைங்க நம்பரையோ கொடுத்தா?
சிஸ்டம் ஏத்துக்காது. இது எதுக்குன்னா சரியான நபர் தான் இந்த மாற்றத்தை செய்யறாரான்னு 100% உறுதிப்படுத்திக்கிறதுக்கு தான்.
அட, அப்போ இது ரொம்ப முக்கியமாச்சே. ஏன் ஆதார் கூட எந்த நம்பர் லிங்க் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியலன்னா என்ன பண்றது?
அதுவும் ஒரு நல்ல கேள்வி. அதை நீங்க UIDAI வெப்சைட்ல போய் செக் பண்ணிக்கலாம். இல்லனா பக்கத்துல இருக்கிற இ-சேவை மையத்துல கேட்டா சொல்லிடுவாங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். உங்க ஆதார் இணைக்கப்பட்ட புது மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு பக்கத்துல வெரிஃபை ஆதார்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்தணும்.
வெரிஃபை ஆதார் கொடுத்ததும் அந்த ஓடிபி மேஜிக் நடக்குமா?
கரெக்ட். இப்போ அந்த ஓடிபியை ஒரு டிஜிட்டல் சாவி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
இந்த சாவி சில நிமிஷம் மட்டும்தான் வேலை செய்யும். அரசாங்கம் உங்க ஆதார் மூலமா இதுதான் உங்க நம்பர்னு உரப்பாய் தெரிஞ்சு வச்சிருக்கிற அந்த மொபைல் நம்பருக்கு இந்த 6 இலக்க சாவியை அனுப்புது.
ஓகே.
நீங்க அந்த சாவியை சரியா அந்த வெப்சைட்ல போட்டா, ஆமா இது நான் தான் நீங்க நிரூபிக்கிறீங்க. இது பேங்க்ல பணம் எடுக்கும்போது உங்க போனுக்கு வர்ற மெசேஜ் மாதிரி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை.
அந்த ஓடிபியை சரியா போட்டாச்சு, வெரிஃபை ஓடிபியும் கொடுத்தாச்சு. வேலை முடிஞ்சுதா?
கிட்டத்தட்ட முடிஞ்சுது. ஆனா இங்க ஆதாரம் ஒரு ரொம்ப நுணுக்கமான விஷயத்த சொல்லுது.
என்ன அது?
ஒரு வீட்ல கணவன் மனைவி ரெண்டு பேருமே நலவாரிய உறுப்பினரா இருக்காங்கன்னு வச்சுப்போம்.
ரெண்டு பேரோட ஆதாரோடையும் ஒரே மொபைல் நம்பர் தான் இணைக்கப்பட்டிருக்கு. ஆமா, நிறைய வீடுகள்ல அப்படிதான் இருக்கும்.
அந்த ஒரு நம்பரை வச்சு ரெண்டு பேரோட நலவாரிய கணக்குலயும் மொபைல் நம்பரை மாத்த முடியாது. ஒவ்வொருத்தரோட நலவாரிய பதிவுக்கும் அவங்க அவங்க ஆதாரோடு இணைக்கப்பட்ட தனித்தனி மொபைல் எண் இருக்கணும்.
ஒரு நிமிஷம், இது நடைமுறையில பெரிய சிக்கலாச்சே. கிராமப்புறங்கள்ல வயசான தம்பதியினர் ஒரே ஒரு ஃபோன் தான் வச்சிருப்பாங்க. அதுவும் அவங்க பையன் பேர்ல இருக்கும்.
கரெக்ட்.
அப்போ அவங்க நிலைமை என்ன? இந்த சிஸ்டம் அவங்கள உள்ள விடாதா? இது ஒரு பெரிய தடையா தெரியுதே.
நீங்க சொல்றது 100% உண்மை. இதுதான் டிஜிட்டல் திட்டங்களோட ஒரு முக்கியமான சவால். கொள்கை அளவுல பாதுகாப்புக்காக கொண்டு வர்ற ஒரு விதி நடைமுறையில சிலருக்கு பெரிய தடையா மாறிடுது.
அப்போ இதுக்கு இப்போதைக்கு தீர்வு இல்லையா?
இப்போதைக்கு இருக்கிற விதி இதுதான். ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனி ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண் இருக்கணும். இது நிறைய பேருக்கு ஒரு கூடுதல் வேலையை உருவாக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
சரி, இந்த தடையும் தாண்டி ஒருத்தர் தனி நம்பர் வச்சு ஓடிபி வெரிஃபிகேஷனையும் முடிச்சிட்டாருன்னு வச்சுப்போம். இறுதி கட்டம் என்ன?
ஓடிபி சரிபார்க்கப்பட்டதும் கீழே சப்மிட் அப்படின்னு ஒரு பச்சை நிற பட்டன் வரும். அது ஒரு தடவை அழுத்தினா போதும்.
அவ்வளவுதானா?
ஆமா. அடுத்த நொடியே உங்க கோரிக்கையை வெற்றிகரமா ஏத்துக்கிட்டோம்னு சொல்ற மாதிரி ஸ்கிரீன்ல ஒரு குறிப்பு எண், அதாவது ரெஃபரன்ஸ் நம்பர் வரும்.
அந்த நம்பரை நாம சேமிச்சு வச்சுக்கணுமா?
ஆமா, அது ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறது இல்லனா எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆதாரம் சொல்ற விஷயம் என்னன்னா, இது ஒரு உடனடி சேவை.
உடனடி சேவையா?
ஆமா, நீங்க அப்ளை பண்ணிட்டு ஆபீஸ்ல போய் கேட்கவோ யாருக்காகவும் காத்திருக்கவோ தேவையில்லை. கிட்டத்தட்ட உடனே உங்க மொபைல் நம்பர் நலவாரிய பதிவேடுகள்ல அப்டேட் ஆயிடும்.
பிரமாதம். அப்போ இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்த நிமிஷத்திலிருந்து அந்த நலவாரிய உறுப்பினரோட அதிகாரம் எப்படி மாறுது? அவருக்கு என்ன புது சக்தி கிடைக்குது?
சக்திங்கிற வார்த்தை ரொம்ப சரியான வார்த்தை. ஏன்னா அது வரைக்கும் தன் கணக்க பார்க்க முடியாம, பாஸ்வேர்ட் போட முடியாம முடங்கி கிடந்தவருக்கு இப்போ முழு கட்டுப்பாடும் அவர் கைக்கு வருது.
ஆமா.
புது நம்பர் இணைக்கப்பட்ட உடனே அவரால ஃபோகாட் பாஸ்வேர்ட் ஆப்ஷனை பயன்படுத்தி தன் கணக்குக்கு ஒரு புது பாஸ்வேர்டை உருவாக்கிக்க முடியும்.
ஓ, அப்போ அவரே பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா. அதுக்கப்புறம் அவரே லாகின் பண்ணி அரசு கேட்டிருக்கிற போட்டோ, கையெழுத்து அப்டேட் பண்ணலாம், ரினியூவல் பண்ணலாம், உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம்.
அப்போ இனிமே எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் அவர் இ-சேவை மையத்தையோ இடைத்தரகர்களையும் நம்பி இருக்க தேவையில்ல.
கரெக்டா சொன்னீங்க. இதுதான் உண்மையான டிஜிட்டல் அதிகாரம் அளித்தல், டிஜிட்டல் எம்பவர்மெண்ட்.
இல்லனா அது தொலைஞ்சு போச்சுங்கிறதுக்காக நீங்க கவலைப்பட தேவையில்ல.
ஆமா, கவலையே பட வேண்டாம்.
உங்க ஆதார் கோடு இணைக்கப்பட்ட ஒரு மொபைல் நம்பர் மட்டும் உங்க கையில இருந்தா போதும். 5 நிமிஷத்துல யாருடைய உதவியும் இல்லாம ஆன்லைன்லயே அதை நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம்.
சரிதான்.
இது ஒரு உடனடி மற்றும் வெளிப்படையான சேவை.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. இது வெறும் ஒரு மொபைல் நம்பரை மாத்திர விஷயம் கிடையாது. இது அரசின் நலத்திட்டங்கள் எப்படி ஒரு பெரிய டிஜிட்டல் உருமாற்றத்தை நோக்கி போகுதுங்கிறதுக்கு ஒரு நேரடி உதாரணம்.
இதனால என்னென்ன நன்மைகள்?
இதுல வெளிப்படைத்தன்மை அதிகரிக்குது. ஒவ்வொரு சின்ன வேலைக்கும் ஆபீஸ் படி ஏறி இறங்குற அலைச்சல் குறையுது, நேரமும் மிச்சமாகுது. இதெல்லாம் இதோட நேர்மறையான பக்கங்கள்.
ஆமா, ஆனா நீங்களே சொன்ன மாதிரி இதுல சில சவால்களும் இருக்கு.
நிச்சயமா. இந்த ஆதாரம் எப்படி மொபைல் எண்ணை இணைக்கிறதுன்னு நமக்கு ஒரு வழியை காட்டுது. ஆனா இது நம்ம எல்லாரையும் ஒரு ஆழமான கேள்வியை கேட்க வைக்குது.
என்ன கேள்வி அது?
இது மாதிரி அத்தியாவசியமான நலத்திட்ட சேவைகள் எல்லாமே டிஜிட்டல் அறிவையும் ஸ்மார்ட் போனையும் ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணையும் சார்ந்திருக்கும்போது, இந்த வசதிகள் இல்லாத அமைப்புசாரா தொழிலாளர்களோட நிலை என்ன?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஒரு சிஸ்டம் எவ்வளவு திறமையா இருக்குங்கிறது முக்கியம்தான். ஆனா அது எல்லாரையும் அரவணைச்சு போகுதாங்கிறது அதை விட முக்கியம். நாம அடுத்ததா சிந்திக்க வேண்டிய, தீர்க்க வேண்டிய சவால் இதுதான். இந்த டிஜிட்டல் பாலத்தை ஒருத்தர் கூட விடுபடாம எல்லாரும் கடந்து போறதை எப்படி உறுதி செய்யறது? இத பத்தி நீங்க யோசிக்கணும்.